Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, steel staircase வந்து யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு எப்போவுமே வந்து காங்க்ரீட்டில் வந்து கீழே வந்து ஸ்லாப் போட்டு அதுக்கு மேலே வந்து பிரிக்கில் வந்து படிக்கட்டு கட்டுவோம். ஸோ இது வந்து பெரும்பாலும் நம்ம எல்லா பக்கம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். ஆனால் steel staircase வந்து யூஸ் பண்ணுறது மூலமாக இதில் நம்ம பெரும்பாலும் வந்து அதிக பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். ஸோ அதனால தான் வந்து மெயினாக வந்து இந்த steel staircase வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம எந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு steel ஸ்டேர்கேஸை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து steel staircase யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுற இடமா இருந்தது அப்படின்னா இது வந்து சூட்டபிள் கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு வந்து நாலு தடவை அஞ்சு டைம் வந்து மாடியில் ஏறி இறங்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாவோ, இல்லை நிறையா பீப்புள்ஸ் வந்து மேலே ஏறி ஏறி இறங்குவாங்க அப்படிங்கிறதாவோ இந்த steel ஸ்டேர்கேஸை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு வந்து concrete staircase தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது வந்து நம்ம எப்போவாவது தான் மேலே ஏற போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளோர் மட்டும் கட்டிட்டு அடுத்த ஃப்ளோருக்கு மேலே வந்து தண்ணி தொட்டி வச்சுருப்போம். ஸோ அதுக்கு மட்டும் அக்சஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை மொட்டை மாடிக்கு மட்டும் எப்போவாவது போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியோ இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த steel ஸ்டேர்கேஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜி ப்ளஸ் டூ. ஸோ இதுக்கு மேலே போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேர்கேஸ்க்கு வந்து steel staircase தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் கிடையாது. கீழேலாம் வந்து நம்ம காங்க்ரீட்டில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து அக்சஸ் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிறனால இந்த இடத்துல steel staircase யூஸ் பண்ணியிருக்கோம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்மளால் வந்து செலவு வந்து மிச்சப்படுத்தியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே போகிறதுல வந்து ரெண்டு சேனல் வந்து கீழே அடியில் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து இது வந்து ரெஸ்ட் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுவும் தாங்கும். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி மேலே ஏறிட்டு இருக்கிறீங்க, அடிக்கடி அக்சஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம காங்க்ரீட்டில் staircase வந்து கட்டிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக அக்சஸ் பண்ணாத இடத்துல வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மெயினாக இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த steel ஸ்டேர்கேஸில் அடிக்கடி மெயின்டெனன்ஸ் வந்து பண்ண வேண்டியது வரும். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது வரும். பட் வந்து காங்க்ரீட் ஸ்டேர்கேஸ்க்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து கிடையாது. ஆனால் வந்து செலவு மட்டும்தான் வந்து காங்க்ரீட் ஸ்டேர்கேஸில் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்குமே தவிர மற்ற அட்வான்டேஜஸ் நிறையா இருந்தாலும் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியாத இடத்துல வந்து இந்த அதிக செலவை வந்து குறைக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த steel staircase வந்து யூஸ் பண்ணலாம். இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான காசில் வீடு கட்டுறோம், லோ பட்ஜெட் ஹவுஸில் கட்டுறோம் அப்படின்னா நம்ம மாடிப்படி கண்டிப்பாக வந்து steel ஸ்டேர்கேஸில் அமைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கமர்ஷியல் பில்டிங்ஸ் ஏதாவது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா staircase வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அப்படின்னா அதில் யாருமே வந்து அதிகமாக மேலே போக மாட்டாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற இடத்துல இந்த ஸ்டேர்கேஸை வந்து வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்பைரல் staircase இருக்கும். அதாவது சுற்றி சுற்றி மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெயினாக பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் டேங்க்லாம் வந்து இந்த மாதிரி staircase தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேர்கேஸ்லாம் வந்து நம்ம ஸ்டீலில் அமைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து காங்க்ரீட்லாம் அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக வந்து பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம steel staircase வந்து போடுறனாலும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து காசு வந்து கம்மியாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், எந்த இடத்துல வந்து அதிக யூஸ் இல்லை அப்படிங்கிறப்போ steel staircase use பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக செலவு கம்மி பண்ணலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.